அந்த எங்களுடைய வாட்டத்தை போக்குறதுக்கு மாதிரி இந்த விடிவெல்லியா முளைச்ச அந்த அண்ணாமலை அண்ணாமலை அவர்கள் மேலூர் தொகுதியில் எம்எல்ஏவுக்கு நிற்கணும் எங்கள் தொகுதியுடைய எம்எல்ஏவாகணும் இது எங்களுடைய உணர்வு பூர்வமா அதாவது ஒவ்வொருத்தருடைய விவசாயியுடைய உணர்வு பூர்வமா கண்டிப்பாக நடத்துவோம் அண்ணாமலை அவர்களுக்கு மோடி அவர்களுக்கும் நம்ம என்னன்ற விசுவாசம்டா எதில் விசுவாசமா இருக்கணும்னு சொல்லி நாங்கள் மனசுக்குள்ள நினச்சிருக்கிறோம் எந்த இடத்துல குத்தணுமோ அந்த இடத்துல குத்தணும் என்னத்தோட இந்த பகுதி மேலூர் பகுதி மக்கள் அதுதான் இருக்கோம் வந்து இந்த டங்ஷனுடைய இது வந்ததுக்கு பிறத்தாடி இந்த ரெண்டு மாச காலமா இந்த பகுதியில் வந்து பெரிய ஒரு மன உளைச்சல் நாங்கள்லாம் சிறிய விவசாயிகள் நாங்க எங்க பகுதியில் வந்து ஃபுல்லாகவே விவசாய பகுதி ஆனா இந்த விவசாய பகுதியில் உள்ளது இந்த டஙன் வந்ததுக்கு பிறத்தாடி இந்த விவசாயத்தெல்லாம் விட்டு நம்மளை பூரா வெளியேற்ற சொல்லி நாங்க பெரிய மன உளைச்சல்ல இருந்தோம் நாங்கள் வந்து எப்படின்னா நம்ம உள்நாட்டுக்குள்ளே அகதியோ போறோமே நம்ம மண்ணை விட்டுட்டு அப்படின்னு சொல்லி ரொம்ப மனவேதனையில இருந்தோம் ஆனா இந்த இதுல வந்து இதுக்கு அதுக்கு பிறத்தாடி நாங்க வந்து விவசாய அமைப்பு எல்லாரும் சேர்ந்து ஒரு பேரணி நடத்தினோம் இதுக்கு ரத்தானதுக்கு காரணம் பல்வேறு அரசியல் தலைவர்கள் வந்தாலும் எங்க பகுதியில வந்து ஐயா வந்து மத்திய அரசின் பிரதிநிதியாக வந்து மாநில பாஜகவுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஐபிஎஸ் முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி அண்ணாமலை அவங்க வந்தாங்க எங்கள் ஊருக்கு வந்ததுக்கு பிறத்தாடி இங்கே எல்லோரும் நிறைய ஆளுகள்லாம் கூடியிருந்தோம் ரொம்ப ஒரு மனநிலையில் ரொம்ப குழப்படியான நிலையில் எல்லாருக்குமே உண்மையிலே இது வந்து பேச்சுக்காலும் சொல்லலை இந்த பேட்டிக்காவெல்லாம் சொல்லலை நான் எல்லாம் என்னென்று வாழ போறோம்னு சொல்லி தெரியலன்னு சொல்லி இந்த மாதிரி இருந்துக்கிட்டு இருக்க வந்தாங்க எங்கள் பகுதியில் பூரா பார்த்தாங்க இப்படி ஒரு விவசாய பகுதி இருக்குன்றதே வந்து இந்த மத்திய மாநில அரசு எங்களுக்கு தெரியப்படுத்தலை அதனால வந்து நாங்கள் வந்து இந்த மத்திய அரசு இந்த இதை கொடுத்துருக்கோம் ஆனால் மத்திய அரச்கிட்ட இருந்தும் மாநில அரசு எங்களுக்கு இந்த உடைய வருமானம் எங்களுக்கு வேணும்னு தான் கேட்டாங்களே ஒழிஞ்சு இது விவசாய பகுதி இருக்குது பல்வேறு தலைவர் இருக்குதுலாம் சொல்லலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அது போக எங்களுக்கு பெரிய ஒரு உத்தரவாதம் என்ன கொடுத்தாங்கன்னா மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் கிரே கிரே ரெட்டி கிஷன் ரெட்டி அதாவது வந்து பதினேழு பதினெட்டு பத்தொம்பது இந்த மூணு தேதிகளை தமிழ்நாட்டுக்கு வர்றதாக இருக்குது அப்படி தமிழ்நாட்டுக்கு வர்றதாக இருக்கிற போது உங்கள் வர்றதுக்கு முதல்ல உங்களுக்கு தொடர்பு கொண்டு இந்த பகுதியில் உள்ள அம்பலகாரர்கள் பிரபுவர்களோட வர சொல்லி உங்களுக்கு வந்து இந்த டன்சன் ரத்துன்றதை உங்கள் முன்னிலையிலேயே நான் அறிவிக்க சொல்றேன்னு சொல்லி ஐயா மரியாதைக்குரிய அண்ணாமலை சொன்னாங்க அந்த அடிப்படையில் நீங்கள் நாங்கள் அதை கேட்டுக்கிட்டோம் ஆனால் அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து இந்த வருஷம் தமிழக அரசு கொடுக்குற எந்த ஒரு உதவித்தொகையும் வாங்கக்கூடாது பொங்கல் கொண்டாடக்கூடாது பொங்கல் கொண்டாடக்கூடாதுன்றதை விட இந்த பகுதி மக்கள் எல்லாருமே இந்த அதாவது மேலூர் தாலுகா எல்லாருமே நம்மளுடைய குடியுரிமையை நம்ம எங்க செலுத்தணுமோ அங்கே செலுத்திடுவோம் நம்ம அகதிகளாக வாழ இப்பவே அகதிகளாக அகதிகளாகிடுவோம் சொல்லி நாங்கள் ஒரு முடிவு பண்ணி வச்சிருந்தோம் அந்த எங்களுடைய வாட்டத்தை போக்குறதுக்கு மாதிரி இந்த விடிவெள்ளியா முளைச்ச அந்த அண்ணாமலை ஓடி ஓடியாக ஆண்டாண்டு வாழ இருக்க அந்த அந்த மோடியையாவும் நல்ல ஒரு உத்தரவாதத்தை வந்து இங்கே கொடுத்தாங்க உங்களுக்கு வந்து நான் கண்டிப்பாக வந்து ரத்து செய்ய சொல்கிறேன் நீங்கள் பொங்கலை வந்து சிறப்பாக கொண்டாடுங்க பண்டிகையை வந்து நம்மளுடைய பொங்கல் பண்டிகையை நிப்பாட்டக்கூடாது அதெல்லாம் நீங்கள் கொண்டாடுங்க நான் கண்டிப்பாக ரத்து செய்ய சொல்கிறேன்னு சொல்லி உத்தரவாதமாக சொன்னார் அந்த நம்பிக்கையின் பேரில் உடனே எங்கள் ஊரில் கெட்டு இந்த மைக் செட் ஈக் செட் எல்லாத்தையுமே அவுத்தான் நல்லா சிறப்பாக கொண்டாடினோம் கொண்டாடக்கு பிறத்தாடி வரலையே வரலையேன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம் அங்கேருந்து தொடர்பு கொண்டாங்க எங்கள் பிரமுகர்களை இந்த மாதிரி வந்து கிஷன் ரெட்டி தமிழ்நாட்டுக்கு வர முடியலை உங்களை நாங்கள் டெல்லிக்கு அழைச்சிக்கிட்டு போய் மோடியா கிஷன் ரெட்டியுடைய முன்னிலையில் உங்களுக்கு வந்து இந்த ரத்துன்ற செய்தியை நாங்கள் அறிவிக்கிறோம்னு சொல்லி எங்களுடைய பகுதியை உள்ள முக்கியஸ்தர்களை பூரா வர சொல்லி கூட்டி போனாங்க மரியாதை கூட எங்களுக்கு எங்கள் பகுதி மக்கள் வந்து எங்களுக்கு நாங்கள் போ நான் போகலை ஆனால் வந்து சொன்னது இப்படி ஒரு உபசரிப்புகளை எந்த ஒரு அரசியல் கட்சிக்காரங்களும் செய்ய முடியாத அளவுக்கு இந்த பாரதிய ஜனதாவுடைய இதை வந்து நிலநாட்டினாங்க அந்த கிஷன் ரெட்டிக்கும் அந்த எல் முருகனுக்கும் ஐயா அண்ணாமலை அவர்களுக்கும் மோடி அவர்களுக்கும் நம்ம என்னென்ற விசுவாசம்னா எதுல விசுவாசமா இருக்கணும்னு சொல்லி நாங்கள் மனசுக்குள்ள நினச்சிருக்கிறோம் எந்த இடத்துல குத்தணுமோ அந்த இடத்துல குத்தணும்ன்றது என்னத்தோடு நாங்கள் இந்த பகுதி மேலூர் பகுதி மக்கள் பூராமே இருக்கோம் மனநிலையை அதுதான் இந்த இதை ரத்து செஞ்ச அண்ணாமலைக்கும் அந்த துறையுடைய மத்திய சுரங்கத்துடைய அமைச்சர் கிஷன் ரெட்டிக்கும் ஐயா மோடி அவர்களுக்கும் இந்த பகுதியுடைய மக்களின் சார்பாகவும் மற்ற இதுவர்களின் சார்பாகவும் கோடான கோடிக்கு நன்றி இந்த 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 மேலூர் பகுதியுடைய நான் இன்னைக்கு பல்வேறு மக்கள்கிட்ட பேசிக்கிட்டு வந்தேன் ஐயா மோடி ஐயா அவர்களுக்கும் பாஜக தலைவர் அவர்களுக்கும் நாங்கள் எங்களுடைய பகுதியுடைய வேண்டுகோளை வச்சுக்கிறது எப்படின்னா ஐயா அவர்கள் வந்து அண்ணாமலை அவர்கள் மேலூர் எம்எல்ஏவுக்கு நிக்கணும் எங்க தொகுதியுடைய எங்களுடைய உணர்வு பூர்வமா அதாவது ஒவ்வொருத்தருடைய விவசாய உணர்வு பூர்வமா கண்டிப்பா நடத்துவோம் உங்கள் தின சேவை